Tnpsc மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். 5 nimidathilarivom சேனலில் இன்றைக்கி நம்ம 7ஆம் வகுப்பு இலக்கணம் இயல் 6 பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொழிற்பெயர் கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயர் முதல்ல தொழிற்பெயர்னா என்ன அப்படின்னாக்கா ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது. தொழிற்பெயர்னா என்னென்னா நம்ம ஒரு செயலை செய்கிறோம் இல்லைங்களா, அதோட பெயராக அமைவது தான் வந்து தொழிற்பெயர். இது தொழிற்பெயர் வந்து எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. தொழிற்பெயர்னா என்னன்னாக்கா எண், அதாவது இப்போ நம்ம 1 2 சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணையும் காட்டாது, இடம் காட்டாது, காலம் நிகழ்காலமா எதிர்காலமா இறந்த காலமா அப்படின்ட்டு காலத்தையும் காட்டாது, பால் ஆண் பாலா பெண் பாலா பலர் பாலா அப்படின்னும் காட்டாது. சரிங்களா? இப்படி இதெல்லாம் காட்டாமல் இருந்தால் தான் அது வந்து ஒரு தொழிற்பெயர். இது வந்து படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். சரிங்களா? படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். இந்த தொழிற்பெயர் வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்ட்டு மூணாக சொல்லியிருக்காங்க. இப்போது விகுதி பெற்ற தொழிற்பெயர் வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது. அதாவதுனா வினைப்பகுதினா என்னன்னாக்கா ஒரு செயலை தான் வந்து நம்ம வந்து வினைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த செயலோட தொழிற்பெயருக்கே உண்டான விகுதி. சரிங்களா? தொழிற்பெயருக்குன்னு சில விகுதிகள் இருக்குது. அந்த விகுதிகள் சேர்ந்து வருவது தான் விகுதி பெற்ற தொழிற்பெயர். சரிங்களா? இப்போ நம்ம தொழிற்பெயர் விகுதிகள் வந்து என்னென்னு பார்க்கலாம். தொழிற்பெயரின் விகுதிகள் என்னென்னா தல், அல், அம், ஐ, கை, வை, பு, கு, உ, தி, மை. தொழிற்பெயரின் விகுதிகள் தல், அல், அம், ஐ, கை, வை, பு, கு, உ, தி, மை. இவையெல்லாம் வந்து தொழிற்பெயரின் விகுதிகள். சரிங்களா? இதில் நம்ம இதோட எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். தல் வந்திருக்கு, அப்போ என்னது? தருதல், தருதல். கூறல், இங்கே வந்து அல், கூறல், அல் வருதுங்களா? ஆட்டம், இட்டு கூட்டல் ஆ தான் டா, அப்போ அம், ஆட்டம். விலை, ஐல முடியுதுங்களா, அப்போ ஐ. பார்வை, வருகை, போக்கு. சரிங்களா? நட்பு, மறைவு, மறதி, உணர்ச்சி, கல்வி, செய்யாமை.
இதெல்லாம் வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். அடுத்து நாம் முதநிலை தொழிற்பெயர்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த முதல்நிலை தொழிற்பெயர் என்னன்னாக்கா, இது வந்து விகுதி பெறாமல் முதல் நிலை மட்டும் வந்து தொழிற்பெயரை குறிப்பிடுவது. சரிங்களா? இப்போ தொழிற்பெயர்னாலே என்ன சொன்னோம், நம்ம விகுதி பெற்று தான் வரும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் முதல்நிலை தொழிற்பெயரில் விகுதி பெறாமலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த மேலே பார்த்தோம் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, இந்த விகுதிகள்லாம் வராமலையும் நம்ம வந்து தொழிற்பெயரை சொல்லலாம். அது என்னென்னா இடி. இடின்னு சொன்னாலும் இடித்தது அப்படின்னு சொன்னாலும் ஒன்று தான். சரிங்களா? இப்போது நேற்று இடிந்தது, நேற்று இடிந்தது அப்படின்னு சொன்னாலும், நேற்று பயங்கரமான இடி அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய பொருள் என்னதான்? இடித்தது. அதே போல் கொதி, கொதினாலும் கொதித்தல்னாலும் ஒரே அர்த்தத்தை கொடுக்கும். அடி என்றாலும் அடித்தல் என்றாலும் ஒரே அர்த்தத்தை குறிக்கும். அதே போல் புகழ், புகழ்தல். இப்போது ஒருத்தர் வந்து நம்ம வந்து புகழ் பெற்றார் அப்படின்னு சொன்னாலும், அவர் வந்து புகழ்தல் அப்படின்னு சொன்னாலும் வந்து ஒரே அர்த்தம்தான். சரிங்களா? அடுத்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்னன்னாக்கா, இதில் என்ன சொல்லியிருக்காங்க, முதல்நிலை திரிந்த, திரிந்தனா என்னன்னாக்கா மாறுதல். திரிதல்னா என்னதுன்னா மாறுதல். சரிங்களா? முதல் எழுத்து திரிவதால், அதாவது மாறுவதால், முதல் எழுத்து மாறுவதால் உருவாகுவது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். இதில் முதல் எழுத்து நீண்டு இருக்கும் சொல்லியிருக்காங்க பாருங்க. முதல் எழுத்து நீண்டு இருக்கும். முதல் எழுத்து என்னவா இருக்கும்? நீண்டு இருக்கும். எடுத்துக்காட்டு பெரு, பேரு. சரிங்களா? நம்ம இந்த உடன்படு அப்படின்னாலும் உடன்பாடு அப்படின்னாலும் ஒன்று தான். சரிங்களா? உடன்படு அப்படின்றது இங்கே என்னவா மாறி இருக்கு? உடன்பாடாக மாறி இருக்கு. சுடு, சூடு. இப்போ குழந்தை இப்போது அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? சுடுது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அதனுடைய உண்மையான பெயர் என்னன்னா சூடு. பேரு, நான் தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன் அப்படின்னு தான் வரும். ஆனால் நான் தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன் அப்படின்னு வருது இல்லைங்களா? அதுதான் வந்து முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்றத முழுமையாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாம் அடுத்து 7ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணம் இயல் 7 பார்க்கலாம்.